அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ரீசெண்டாக இஸ்ரேலுடைய பிரசிடென்ட் வந்து ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த போரை உருவாக்குனதுலேருந்தே நாங்கள் வந்து அமைதியை தான் நாடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமைதியை நாங்கள் தேடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் உண்மையான நிலவரம் என்ன அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதுக்கு தக்க பதிலடியாக ஒரு குரான் வசனம் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? இன்ஷா அல்லாஹ் அந்த இறை வசனத்தை பார்க்கலாம். அல் பக்கரா சூறால 11வது அத்தியாயம் 12வது அத்தியாயத்தில் அல்லாஹ் ரொம்ப அழகாக சொல்லி காட்டுறான். பூமியில் குழப்பம் விளைவிக்க வேண்டாம்னு அவங்கள்ட்ட சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா, நாங்கள் குழப்பவாதிகள் கிடையாது, நாங்கள் சமாதானவாதிகள் தான் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனால் அவங்க தான் குழப்பவாதிகள், இதை அவங்க உணரதில்லை அப்படின்னு இறைவசனம் சொல்லுது. அல் குரானை உண்மைப்படுத்துகிற விதமாக இப்போ ரீசெண்டாக நிறைய விஷயம் நடந்துக்கிட்டே வருது. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் மறுமை நாளுக்காக தயாராகவும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் உங்களையும் என்னையும் இறைவன் ஒன்று கூட்டுவானாக. ஆமீன்.